என்ன பண்ணுறீங்க அப்பாவும் பொண்ணும்? நைட்டு 12:20 ஆகுது. மழை, செம மழை பெய்யுது. அதை வந்து என்ஜாய் பண்ணின்னு இருக்காங்க. தெரியாது இருட்டா இருக்கிறதால. செம மழை பெய்யுது. என்ன பண்ணுறீங்க சண்மதி? வெளியே வந்து மழையை ரசிக்கிறீங்களா? ஐயோ சண்மதிமா, என்ன பெய்யுது? மழையா பெய்யுது? மழை பெய்யுது. செம மழை பெய்யுது. அதை வந்து வேடிக்கை பார்த்துன்னு இருக்காங்க அப்பாவும் பொண்ணும். பாய் சொல்லு, பாய் சொல்லு. பாய் சொல்லிட்டாங்க.